வணக்கம், நான் சௌத்ரி தேவர் பேசுகிறேன். சகோதரர் Vikram Sugumaran ஓட மரணம் வந்து யாராலையுமே வந்து ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, சீரணிக்க முடியவில்லை. அவங்க குடும்பம் எவ்வளோ துயரத்தில் இருக்காங்களோ. மாபெரும் கலைஞன், மாபெரும் கலைஞனாக கொண்டாட்ட வேண்டிய ஒரு கலைஞன் இவ்வளோ ஒரு என்ன சொல்ற மன அழுத்தத்தால் இறந்து விட்டார் என்பதுதான் மிகப்பெரிய வேதனையாக விஷயம். மாபெரும் சமூகத்தில் பிறந்த ஒரு மிகப்பெரிய எப்படி சொல்கிறது, மிக திறமை வாய்ந்த இயக்குனர் ஏன் இப்படி ஒரு முன்கூடிய மரணம் அவரை தழுவ வேண்டும்? இன்னும் வெற்றிகள் எவ்வளவோ இருக்குது, குவிக்க வேண்டிய வெற்றிகள். இது என்ன கேட்டேன்னா மன அழுத்தம்னு சொல்லி இப்போ வெளிப்படையாகவே செய்திகள்லேயே வருது. இதுதான் உண்மை. அதாவது திரைத்துறையில் இன்று ஒரு மாஃபியா போல் ஒரு கூட்டம் செயல்படுகிறது. எப்படின்னா அவங்க வந்து குறிப்பிட்ட படங்களை பாராட்டி குறிப்பிட்ட படங்களை வெற்றியாக்குவதற்கு குறிப்பிட்ட படங்களை தேர்வு செய்து அவர்களுக்குள் அவர்கள் இயக்கும் படங்களை மட்டும் தேர்வு செய்து அதை வெற்றி பெற வைத்து மற்றவர்கள் இயக்கிய நல்ல படங்களாக இருந்தாலுமே அது வந்து மாற்று ஒரு கருத்தையோ மாற்று ஒரு சமூகத்தின் வாழ்வியலையோ சொன்னால் திட்டமிட்டு தோற்கடிக்கப்படுகிறார்கள். அதாவது எந்த வெற்றிமாறனோட வாய் வந்து ஆடுகளம் படத்தோட வெற்றிக்கு முழு காரணமும் Vikram Sugumaran என்று சொன்ன அந்த வாய், அதுக்கப்புறம் அவர் மதயான கூட்ட படத்தை இயக்கிய பொழுது அந்த படம் வெளிவந்த போது சொல்லப்போனால் அனைத்து அந்த அந்த வட்டத்து அந்த மாஃபியா இயக்குநர்கள் பாராட்டி அந்த படத்தை மிகப்பெரும் வெற்றி ஆக்கியிருக்கலாம். மக்கள் நாங்கள் கொண்டாடினோம். அந்த படத்தை வந்து பெரிய லெவலில் கொண்டாடப்பட்ட படம். ஆனால் அந்த படம் பெரிய வெற்றி அடையாத காரணம், நிறைய தேட்டர்கள் கிடைக்காத காரணம் அந்த மாஃபியா கும்பல். அவ்வளோ ஒரு நேர்த்தியான ஒரு டைரக்ஷன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்வியலை ஒரு சினிமா தாண்டிய யதார்த்தத்தை தொட்டு அவ்வளோ அழகாக மதயானை கூட்டம் படத்தை வந்து இயக்கியிருப்பார் Vikram Sugumaran. மிகப்பெரிய இயக்குனர் என்பது முத்திரையை அந்த படத்தில் பதித்தார். முறையான இந்த வட்டம் அவரை ஜெயிக்க விடாமல் செய்ததும், பின்னாளில் மதயானை கூட்டத்துக்கு அப்புறம் அவருக்கு வந்து வாய்ப்புகளை தட்டிவிட்டதும், அவரை தொடர்ந்து படம் இயக்க விடாமல் செய்ததும் தான் அவர் மன அழுத்தத்துக்கு காரணம். அதாவது எப்படின்னா அவரை ஒரு வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி போய் தயாரிப்பாளர்கிட்ட கதை சொல்ல வர்றது, அவருக்கு அந்த படம் வந்து எப்படி இயக்க ஆரம்பிக்க போவது போல் ஒரு தோற்றத்தை அவருக்கு ஏற்படுத்தி விட்டு அந்த படத்தை திருப்பி டிராப் ஆனது போல் செய்து தொடர்ந்து மன அழுத்தத்தை அவர் கொடுத்து கொண்டே வந்திருக்கிறார்கள். இதையும் மீறி சில வருடங்கள், ஏன் நிறைய வருடங்கள் கழித்து ராவண கோட்டம்ன்ற படத்தை பண்ணார்.
நம்ம மக்களுக்கே சொல்கிறேன், தேவரின மக்களை அந்த படத்தை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை. ராவண கோட்டம் என்பது எப்படி இப்படி தேசிய தலைவர் தேவர் வாழ்க்கை வரலாறு நம்ம திரைப்படமாக எடுக்கிறோமோ அதோட கிட்டத்தட்ட ரெண்டாவது பாகம் தான் ராவண கோட்டம். அதில் வந்து நிறைய விஷயங்களை அவரை சொல்லையே விடலை. அந்த சீமக்கருவலை ஏன் விதைக்கப்பட்டது, யார் விதைத்தார்ன்ற கூட அவர் முதல் அந்த கதைப்படி இருந்திருக்கு, கதைப்படி அது இயக்கத்தான் வந்திருக்காரு. அந்த கலவரத்துக்கு பின் அந்த மக்களுடைய இரு சமூக மக்களின் நிலை என்ன, அந்த கலவரம் இன்று வரை அரசியல் அதில் இருக்க அரசியல் என்ன, எல்லாத்தையும் தெளிவாக அந்த கதையில் கொண்டு வந்திருக்கார். ஆனால் அந்த கதையுமே குழப்பி எடுக்க விடாமல், அதற்கு முதல் கதாநாயகனே கிடைக்க விடாமல் செய்ததால் தான் நம்ம சாந்தனுவை வச்சு அந்த படத்தை இயக்கியிருக்காரு. அந்த படத்தையும் தியேட்டர்கள் கிடைக்க விடாமல் ரிலீஸில் குளறுபடி செய்து அந்த படத்தையும் தோல்வி படமாக்கினார்கள். நம்மளாச்சும் போய் கொண்டாடி அதை வெற்றி படமாக்கியிருக்கணும். நமக்கு அந்த படம் என்னன்னு புரியறக்குள்ளே அந்த படம் வந்துட்டு போயிடுச்சு. இதெல்லாம் ஏன் நான் சொல்ல வரேன்னா, இன்றைக்கி வந்து இப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன், இது ஒரு 100க்கு 100 உண்மை. இன்றைய கட்டத்தில் தேவர் மகன் வந்திருந்தா சிவாஜி கமல் நடிச்சிருந்தாலும் அந்த படத்தை தோல்வி படமாக்கியிருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த மாஃபியா கும்பலுக்கு சினிமாவில் சக்தி உண்டு. ஏன்னா தேவர் மகன் எடுத்ததுக்கு கமலை பொது இடத்துல மன்னிப்பு கேட்க வச்சாங்க. மாபெரும் காவியம் தேவர் மகன். அந்த படத்தை எடுத்தது கமல் பொது வழியில இவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்குறாங்கன்னா அப்போ இவங்களோட வன்மத்தின் உச்சகட்டம் என்ன? இன்னைக்கு அந்த வன்மத்தால் ஒரு உயிரே போயிருச்சு. அதனால் இதை ஏன் நான் இப்போ சொல்ல வரேன்னா, சினிமாவை என்றைக்குமே ஒரு தவறான கையோட கையாண்டிங்கன்னா உங்களுக்கும் ஒரு அழிவு காலம் கண்டிப்பாக உண்டு. அது வந்து உங்களை தேடி வரும். ஏன்னா இப்போ நமக்குள்ள ஒரு எப்படி சொன்னால், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய அடுத்த இப்போ எப்படி தேவர் சமூகம் சார்ந்து சொல்கிறோமோ, இப்போ ரஞ்சித் ஒரு கவுண்டம்பாளையம் படம் எடுத்தார். ரஞ்சித் ஒன்றும் சாதாரண இல்லை, அவருக்கு ஒரு 35 வருட அனுபவம் இருக்குது சினிமாவில். பொன் விலங்கு, சிந்து நதிப்பூ போன்ற அனுபவம் வாய்ந்த பெரிய படங்கள் நடித்து வந்த நடிகர் அவர் எடுத்தது. அந்த படத்தை எப்படி புறந்தள்ளினாங்க, தியேட்டர் கிடைக்க விடாமல் பண்ணாங்கன்றதை நம்ம பார்த்தோம். இப்படி நம்ம இப்போ அடுத்து படையாண்ட மாவீரான்னு நம்ம அவர் அண்ணன் ஒரு படம் எடுத்து வச்சுருக்காரு. அது கூட என்ன செய்ய போகிறாங்கன்னு பாருங்கள், எப்படி தியேட்டர் கிடைக்க விடாமல் பண்ண. அதாவது இப்போ வந்து ஒரு கும்பல் இந்த வேலை பார்த்து இதனால இவங்க கொடுத்த மன அழுத்தத்தால் இப்போ அவங்கள பிடிச்சி அவங்க ஃபாலோ பண்ணி அவங்க காலை பிடிச்சி போய் அவங்க வாழ்வியலை எடுத்திருந்தா கண்டிப்பாக இவரையும் ஜெயிக்க வச்சுருப்பாங்க. இவர் அதாவது சொந்த மூளை சொந்த சிந்தனை எவனுக்குமே இருக்கக்கூடாதுன்ற முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணிட்டு தான் இந்த மாதிரி வேலையை பண்ணுறாங்க. அவருக்கு கொடுத்த தொடர் மன அழுத்தம், தொடர் வாய்ப்புகளை தட்டி விட்டது. இது அவரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. அவர் படத்தில் நடித்த நடிகரை துணை கொண்டு தான் இந்த வேலைகள்லாம் செஞ்சாங்கன்னு. அப்போ அவர் எவ்வளோ மனவேதனை, இன்னும் எத்தனை பேர்களை சொல்லாமல் விட்டார். அப்படிப்பட்ட அவருடைய சாவுக்கே வந்து மலர் வளையம் அவங்கெல்லாம் வச்சாங்க. இதுதான் ஒரு ஹைலைட்டு.
உன்னை புதைச்சிட்டு தான் போவோன்றதை சொல்லாமல் சொன்னதாக காட்டுது. இனிமே சினிமாவில் இப்படிலாம் ஒரு வன்மத்தை கொண்டு செயல்படுகிறார். ஒரு மனிதனை வேதனை வழியால் ஏற்படுத்தாதீர்கள். இது ஒரு மீண்டும் ஒரு சினிமா புரட்சி வரும். அன்னைக்கு நீங்கள் தெருவில் நிற்பீங்க, அதை மறந்துடாதீங்க கண்டிப்பாக. ஏன்னா பார்த்துருப்பீங்கன்னா சமீபத்தில் இந்த வாழை படம்னா டீச்சரை லவ் பண்ணுற மாதிரி இடுப்பில் கல்ற மாதிரி காட்சிகள்லாம் வந்துச்சு. அதெல்லாம் போய் பாராட்டின நீங்கள் ஏன் மத யானை கூட்டத்தை பாராட்டலை? ஏன் ராவண கூட்டத்தை பாராட்டலை? ஏன் அந்த படங்களை நீங்கள் நினச்சி இந்த வெற்றி படம் ஆக்கியிருக்க முடியும்? ஏன் ஒரு கலைஞனை வேதனைக்குள்ளாக்குனீங்க? ஏன் ஒரு கலைஞனை மன வருத்தத்தை உண்டாக்குனீங்க? இதுக்கெல்லாம் காலம் உங்களுக்கு பதில் சொல்ல வைக்கும்.